வணக்கம். தென்றலோடாடும் நாணலே அத்தியாயம் ஆறு. மாலை நேரம். வயலில் வேலை முடிந்து வீட்டுக்குள் நுழைந்த ரெங்கநாதனை வெளிப்புற திண்ணையில் அமர்ந்திருந்த இருவர் வரவேற்றனர். இதோ அவரே வந்துட்டாரு, இவர்தான் என் வீட்டுக்காரர் என்று காளியம்மாள் உரைக்க, வணக்கங்க, நான் கந்தையா, இவன் என் தம்பி, நாங்க பேரையம்பட்டியிலிருந்து வர்றோம். சரிங்க, உள்ள வாங்க, ஏன் வெளியவே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? என்ன காளியம்மா, வந்தவங்களை வெளியவே தான் உட்கார வைப்பையா? தன் மனைவியிடம் கேட்டவாறு உள்ளே அழைத்து செல்ல, தங்கச்சி தான் எங்களை வர சொல்லிச்சு, நாங்க தான் நீங்க வர வரைக்கும் வெளியவே இருக்கோம்னு சொல்லிட்டோம். ஒரு நிமிஷம், இதோ கை கால் கழுவிட்டு வந்துடுறேன் என்றவர் வேகமாய் அங்கிருந்து செல்ல, வந்த இருவருக்கும் சேரினை எடுத்து போட்டு அமர வைத்தார் காளியம்மாள். வீட்டின் முகப்பினை தன் விழிகளால் சிறிது நேரம் அலசி கொண்டிருக்க முகத்தை துடைத்து கொண்டு வந்து அமர்ந்தார் இளைமதியின் தந்தை ரங்கநாதன். சொல்லுங்க, என்ன விஷயமா வந்தீங்க? அது வந்து எங்க பையனுக்கு பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கோம். தூரத்து உறவு மூலமா உங்க வீட்டுல பொண்ணு இருக்குன்னு சொன்னாங்க, அதான் பார்த்து கேட்டுட்டு போயிடலான்னு வந்தோம். பையன் இன்ஜினியரிங் படிச்சு வெளியில வேலை பார்க்காங்க, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. உங்களுக்கு சம்மதனா மேற்படி பேசலாம். சிறிது நேரம் யோசனையுடன் இருந்த ரெங்கநாதன் பின், நீங்க உங்க நம்பர் கொடுத்துட்டு போங்க, நான் வேற ஏதாவது பொண்ணு இருந்தா சொல்றேன். என் பொண்ணு சின்ன பொண்ணுங்க, இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் அவ கல்யாணத்தை பத்தியே பேசலாம்னு நினைக்கிறோம் என்க. ஓ அப்படியா, சரிங்க, சும்மா கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தோம், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, அப்ப நாங்க கிளம்புறோம். இதுல நினைக்க என்னங்க இருக்கு சொல்லுங்க, வயசு பொண்ணு இருந்தா நாலு பேர் கேட்டு வரத்தான் செய்வாங்க. சரி, நாங்க போயிட்டு வரோம் என்றவர்கள் வெளியேறி செல்ல வாசல் வரை வந்து அவர்களை வழி அனுப்பிவிட்டு உள்ளே நுழைந்தார் ரெங்கநாதன். தன் கணவனை கண்டு முறைத்த காளியம்மாள், ஏங்க இன்னும் எத்தனை நா எத்தனை சம்பந்தத்தான் நீங்க இப்படியே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு தெரிய போறீங்க? நம்ம பொண்ணு வாழ்க்கையை நீங்களே வீணாக்குறீங்க. இவ வயசு பிள்ளையெல்லாம் ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளைய பெத்துக்கிட்டு இருக்காங்க. பாப்போம் நீங்களும் எத்தனை நாள் தான் இப்படியே சொல்லி சமாளிக்கிறீங்கன்னு கோபத்துடன் கத்திக்கொண்டு தன் வேலையை பார்த்தாள் காளியம்மாள். பெத்தவனுக்கு எல்லாம் தெரியும்டி. அவரும் அதற்கு பதில் கத்தி கொண்டு இருக்கையில் அமர, என்ன தெரியும் உங்களுக்கு சொல்லுங்க? உங்க நினப்பு என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களாக்கும். நீங்க தான் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்க. என்ன பாக்குறீங்க? உங்க தங்கச்சி மகனுக்கு நம்ம மகளை கொடுக்கணும்னு தானே நினைக்கிறீங்க. அது இந்த பூமியே இடிஞ்சு விழுந்தாலும் நடக்காதுங்க. ஏய் பேசாம வாயை மூடிட்டு போடி. ஏன் போகணும்? முதல்ல நான் கேட்கறதுக்கு இப்ப பதில் சொல்லுங்க. ம் உங்க ஐயா அம்மா இறந்து இத்தனை வருஷத்துல ஒரு நாளாவது உங்க தங்கச்சி இந்த வீட்டு பக்கம் எட்டி பார்த்திருக்காளா சொல்லுங்க? ஆ சரி, அதை விடுங்க. யார்கிட்டயாவது என் அண்ணன் மகன் என் மருமகன் இப்படி ஏதாவது சொல்லியிருக்காளா உங்க தங்கச்சி? அது எப்படி முடியும்? மனசுல இருந்தா தானே வெளியில வரும். அப்படி ஒரு நினைப்பே இல்லைங்க. சொல்ல போனா அவ ஒண்ணும் உங்க தங்கச்சி கிடையாது, எம்எல்ஏ பொண்டாட்டி. அவளோட தகுதிக்கு தான் மருமக தேடுவா. அதுக்கப்புறமும் நீங்க வரதை தட்டி கழிச்சிட்டு இருந்தீங்க, பத்து மாசம் சுமந்து பெத்த எனக்கு தெரியும் சொல்லிவிட்டேன். ஆத்திரத்துடன் வேக வேகமாய் படபடவென கத்திவிட்டு சமையல் அறைக்குள் காளியம்மாள் நுழைய மழை பொழிந்து நின்றது போல் உணர்ந்தார் ரெங்கநாதன். தன் தோழியுடன் வெளியே சென்று விட்டு வந்த இளையமதி தன் தந்தை அன்னை வாக்குவாதத்தை கேட்டவாறு வாசலில் மௌனமாய் கரைந்து கொண்டு நின்றாள்.
மாலை நேரம் துர்க்கையம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கு போட வேண்டும் என்று நினைத்த மகாலட்சுமி வழக்கம்போல் அன்றும் தன் மகன் அசோகனை அழைத்து கொண்டு சென்றார். உள்ளூர் கோவில் என்பதால் இருவரும் வீதி வழியே கோவிலுக்கு நடந்து செல்ல, ஏமா எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா இப்போ உன் கூட வந்திருப்பாள்ல, இப்ப பாரு உனக்கு தனியா நான் வர வேண்டியதா இருக்கு பேசியவாறே அசோகன் நடந்து வர, ஒரு பையன் போதுன்னு அந்த கடவுளே எனக்கு முடிவு பண்ணிட்டாரு போலடா. ஆமா உன்னை யாருடா என் கூட வர சொன்னது? நான் கிளம்புறத பத்தி நீயா தானே வந்த, இஷ்டம் இல்லைன்னா ஒன்னும் வர வேண்டாம் போடா தன் மகனிடம் செல்லமாக எச்சரித்தார். சரி சரி கோச்சிக்காத மகாலட்சுமி, ஊருக்குள்ள உங்களுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு வில்லம் இருக்கும்போது எப்படி தனியா அனுப்ப முடியும் சொல்லுங்க என்க தன் மகனின் தலையில் கொட்டியவர் அடி பிச்சிடுவேன் சொல்லிட்டேன் செல்லமா செல்லமாக மிரட்டி கொண்டு வந்தார். பார்க்கலாம் பார்க்கலாம், இன்னும் எத்தனை நாள் தான் அந்த கோவில் குளம்னு ஏறி இறங்க போறீங்கன்னு. நீங்க நினைக்கிறது மட்டும் நடக்கிறது ரொம்ப கஷ்டமா. ஏண்டா கோவில வச்சு இப்படி சொல்ற கேட்டவாறு மகாலட்சுமி கோவிலுக்குள் நுழைய, உண்மையை தானமே சொன்னேன் கூறியவாறு அன்னையின் பின்னே சென்றான் அசோகன். இருவரும் உள்ளே செல்ல மகாலட்சுமி விழிகளில் அவருக்கு முன்னே அங்கு தன் அன்னையுடன் வந்திருந்த நித்திலா விழுந்தாள். தன் அண்ணியையும் நித்திலாவையும் எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போட்டு கொண்டிருக்க அதனை கண்டவாறே, டேய் கண்ணா அங்க பாரேன், எங்க அண்ணியும் நித்திலாவும் வந்திருக்காங்க, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்டா ஒரு தடவை என்ற மகாலட்சுமி வேகமாய் அவர்களை நோக்கி சென்றார். நித்திலாவை கண்ட அசோகனின் பார்வையோ முதல் முறை அழுத்தமாக பதிந்து நகர மறுத்தது. தாவணி முந்தனையை கொடியிடையில் சொருகியிருக்க கூந்தலில் சூடிய மல்லிகை சரம் சற்று முன்னே விழுந்தது. அவளின் அசைவுக்கு ஏற்றவாறு முத்துக்கள் தொங்கிய ஜிமிக்கி ஆட அதற்கு போட்டி போட்டு கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியும் ஆடிக்கொண்டிருந்தது. ஏனோ மேலும் அதனை ஆட்டிவிட கரங்கள் துடிப்பதை உணர்ந்தான். கால்கள் இரண்டும் அவளின் அருகில் செல்ல இயற்கை அழகில் செவ்விதழ்கள் சிவந்திருக்க அலைப்பாயும் மான்விழிகள் இரண்டும் நையலூட்ட இதுநாள் வரை கண்ட நித்திலா இன்று முழுவதும் வேறு விதமாக அசோகனின் விழிகளுக்குள் தெரிந்தாள். அண்ணி நித்திலா சந்தோஷமாக ஏக்கமாக அழைத்து கொண்டு அவர்கள் அருகில் மகாலட்சுமி வர அன்னையின் பின்னே பார்வையை நித்திலாவின் மீது பதித்தவாறே வந்தான் அசோகன். தன்னை அழைக்கும் குரலில் அன்னையும் மகளும் நிமிர அங்கே மகாலட்சுமியையும் அசோகனையும் கண்டனர். அடியை எவ்வளவு நேரம் தான் விளக்கு போடுவ, அதான் போட்டு முடிச்சாச்சுல, வா முதல்ல இங்கிருந்து போகலாம் என்ற திலகவதி தன் மகளின் கரங்களை பற்றி இழுத்து கொண்டு சென்றார். அண்ணி ஒரு நிமிஷம். அவர்களின் பின்னே மகாலட்சுமி வர அசோகனுக்கோ அச்செயல் பெரும் கோபத்தை அளித்தது. தன் அன்னையின் கரங்களை பற்றி தடுத்தவன், அம்மா அவங்கதான் முகத்தை திருப்பிக்கிட்டு போகும்போது ஏமா இப்படி பின்னாடியே போய் அவமானப்படுற எரிச்சலுடன் அசோகன் கேட்க, இதுல எனக்கு என்னடா அவமானம் சொல்லு? அவங்க என் அண்ணி, அவ என்னோட மருமகடா என்க. அதை கேட்ட திலகவதி முற்றிலும் பின்னே திரும்பினார். இங்க பார் மகாலட்சுமி, உனக்கு எத்தனை தடவை தான் சொல்றது, நாங்க வேண்டான்னு ஒரேடியா போயிட்டு இப்போ பாக்குற ஒவ்வொரு இடத்துலயும் பின்னாடியே வந்தா என்ன அர்த்தம் சொல்லு? ஏதோ நாங்க தான் வீம்பு பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி எல்லாரும் நினைப்பாங்க. இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி உன்னால எங்க குடும்பப்பட்ட அவமானம் போதாதா? இதுக்கு மேல எதுவும் வேண்டாம். உனக்கு ஒண்ணு தெரியுமா, இன்னும் இவளோட பெரியம்மா வீட்டு தனியனின் தாய் நீ பண்ண காரியத்தை சொல்லி சொல்லி குத்தி காட்டிக்கிட்டே இருக்காங்க. போதுமா தாய், எங்களை விட்டுட்டு போயிரு. உன் புருஷன் கூட நீ கிடைச்ச வாழ்க்கைய சந்தோஷமா வாழு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் என்று திலகவதியோ திரும்பி சொல்ல முயன்றார். அண்ணி, அப்ப என்னோட சூழ்நிலை அப்படி இருந்தது, என்னால என் அண்ணன்களை எதிர்த்து பேச முடியல. அதான் ஓடி போய் சொந்தக்காரங்க முன்னாடி ஊர்க்காரங்க முன்னாடி மானத்தை வாங்கி இருக்கையே. இல்ல அண்ணி, நான் இங்க பாரு, இப்படி என்ன அண்ணின்னு கூப்பிடாத, அதே மாதிரி என் மகளையும் மருமகன் சொல்லி கூப்பிடாத. நீ ஏதாவது உள்நோக்கம் வச்சிருந்தா அதை இப்பவே விட்டுட்டு சொல்லிட்டேன். அசோகனை கண்டு முறைத்தவாறு மகாலட்சுமியிடம் கூற, இல்லாத உள்நோக்கம் என்னவென்று உணர்ந்தான் அசோகன். அதுவரை அமைதியாக இருந்தவன், இங்க பாருங்க, எங்க அம்மா மனசுல எந்த உள்நோக்கமும் இல்ல. ரத்த சொந்தங்கிறதால உரிமையோட கூப்பிட்டா நீங்களா ஏதாவது கற்பனை பண்ணிக்கிறாதீங்க வேகமாய் கத்தினான். என்னடா எதிர்த்து பேசுற? நீங்க அதிக க தலைக்கணக்கோட தெரியாதீங்க. அப்புறம் என்னம்மா, நான் சொல்றது சரிதான். அப்புறம் தலைகுனிகிற நிலைக்கு தான் நீங்க வரப்போறீங்க. வயசுல பெரியவங்கன்னு பார்க்காம எங்க அம்மா மேல இருந்த பாசத்துல கோவில் கோவில்னு பாராம எங்க அம்மா சுத்திட்டு சுத்திட்டு வராங்க. அங்க ஒரு கூட்டமே ஆரம்பித்தது.
என்னடா என்னையே எதிர்த்து பேசுற? நீங்க அதிக தலக்கணக்கோட தெரியாதீங்க, அப்புறம் தலகுனிகிற நிலைக்கு வர போறீங்க அத்தை. வயதில் பெரியவர் என்றும் பாராமல் தன் அன்னையின் மேல் இருந்த பாசத்தில் கோயில் என்றும் பாராமல் அசோகன் கத்த அங்கே கூட்டமே ஆரம்பித்தது. உன் பையனை ரொம்ப நல்லா வளர்த்திருக்கமா திலகவதி உரைக்க, அனைவரும் தங்களை காண்பதை கண்ட நித்திலா கோபமாக நின்ற அசோனை அசோகனை கண்டு முறைத்தவாறு தன் அன்னையை இழுத்து கொண்டு சென்றாள். அவர்கள் செல்லவே மகாலட்சுமியோ கலங்கி கொண்டு நிற்க, அம்மா சாரிம்மா, அவங்க உன்னை ஹர்ட் பண்ண கோபத்துல சொல்லிட்டேம்மா கரங்களை பற்றி கொண்டு அசோகன் கெஞ்சலாய் உரைத்தான். என்ன அசோகா, அவங்க உன் அத்தை அதுக்காக இப்படியா பேசுவ? சாரிம்மா, வாங்க முதல்ல வீட்டுக்கு போகலாம் என்றவாறு தன் அன்னையை அழைத்து கொண்டு செல்ல, இந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ள இருக்கிற சண்டை என்னைக்கு தான் தீரப்போகுதோப்பா அங்கிருந்தவர்கள் புலம்பிக் கொண்டு சென்றனர். அசோகனின் பேச்சு திலகவதியை மேலும் கோபப்படுத்த, பாரடி முளைச்சி மூணு இலை கூட விடல அவனுக்கு, பெரியவங்கன்னு கூட பார்க்காம சாவ விடுறான். ஏற்கனவே இவங்க ஆத்தாவால நம்ம குடும்ப தலை குனிஞ்சிருச்சு, இதுல இன்னும் தலை குனியணுமா, பேசுறத பாரு மகளிடம் புலம்பிக் கொண்டே திலகவதி வீட்டிற்கு வரா. அதை கேட்ட நித்திலாவிற்கு அசோகனின் மேல் பல மடங்கு கோபம் அதிகரிக்க அன்னையை சமாதானப்படுத்தியவாறே அழைத்துச் சென்றாள். அசோகன் கூறிய வார்த்தை தான் பலித்ததோ என்னவோ, அவனாலே இன்று நித்திலாவின் குடும்பம் தலை குனிந்து அவளின் தந்தையையும் உயிரும் பறிப்போயிருந்தது. நன்றி.